உன் பார்வையில் அந்த சரணம் சார்.
சிறப்பு.
சூப்பர் சிங்கர் ஆடிஷன் நான் ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் போயிட்டுருக்கு. ஆடிஷன் போயிட்டுருக்கேன். 5 ரவுண்டு 5 ரவுண்டு வரைக்கும் போகிறேன், அதுக்கு மேலே முடியல.
ஸோ நல்லா பாடுவீங்களா?
ஆமாம்.
எங்களுக்காக ஒரு ஃபியூ லைன்ஸ்.
புள்ளி சேர்ந்து புள்ளி சேர்ந்து ஓவியம், உள்ளம் சேர்ந்து உள்ளம் சேர்ந்து காவியம், கூட கூட ஓவியத்தின் பாகமே, ஊடல் கூடல் காதல் என்று ஆகுமே, ஒரு வானம் வரைய நீல வண்ணம், என் காதல் வரைய என்ன வண்ணம், என் வெட்கத்தின் விரல் தொட்டு விரல் என்னும் கொள் கொண்டு நம் காதல் வரைவோமே, வா வா பூ வாசம் புறப்படும் பெண்ணை நான் பூ வரைந்தார்.
ஸோ எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் ஆரம்பிச்சது இந்த மியூசிக்கலுக்குள்ள?
இல்லை, அப்பா வந்து நாசுர வித்வான்.
ஓ,
அப்பா பேர் விஜி சண்முகசுந்தரம். அப்பா வந்து தாத்தா nadhaswaram வாசிப்பாங்க. தாத்தா கிட்டேருந்து அப்பா அப்படி கற்றுக்கிட்டாங்க. அவங்களும் படிச்சு தான் வராங்க. அதனால் அவங்கக்கிட்ட எனக்கு சின்ன வயசுலேருந்து அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, நான் எனக்கு சின்ன வயசில் கற்றுக்கணும் எனக்கும் ஆசை தான். இருந்தாலும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப ப்ராக்டிஸ் ரொம்ப தேவைப்படும் இதில். ஆனால் நான் கற்றுக்கும் போது எனக்கு ஏன்டா விட்டலாம கூட சொன்னபோது அப்பா பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆசையாக இருக்கும், நம்ம இதை விடக்கூடாது, ஏன்னா நம்ம தான் இதை அடுத்த ஜெனரேஷன் போய் ஆகணும். நான் அப்புறம் நானும் தம்பியுமே வாசிப்போம், நான் வாசிப்பேன். இதை சரி போகலான்னு அப்படி தான் ஆரம்பித்தது.
ஸோ உங்கள் ஃபர்ஸ்ட் குரு அப்பா தான்.
ஆமாம்.
அப்பா பற்றி சொல்லுங்களேன்.
அப்பா வந்து ரொம்ப வெதிலித்தனமான கேரக்டர். அவங்க வந்து அப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட nadhaswaram சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பா சொல்லிக் கொடுத்து அவங்க பெரிய ஆளாகியுமே அப்பா பேரை எங்கேயுமே சொல்லவே இல்லை. எனக்கு அதுக்குள்ளே எனக்கு ஒரு கஷ்டம். ஏன்னா அப்பா பேர் அவங்க தானே அப்பா கிட்ட தான் கற்றுக்கிட்டாங்க, அவங்க பேர் சொல்லவே இல்லையே. சரி நம்ம அப்படி தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி தான் சூப்பர் சிங்கரில் நான் கொஞ்சம் ரொம்ப இது பண்ணேன். எனக்கு என்னென்னா இப்போ நம்ம அதுக்கு மேலே ஆகணும், நம்ம அப்பா பேரை சொல்ல வைக்கிற மாதிரி நாம் ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு போகணும்னு ஆசை
எவ்வளோ ஆதங்கம் இருக்கும்?
அதிகமாக இருக்குது. அதுதான் இப்போ அந்த ஃபீல்டு எனக்கு கொஞ்சம் நான் போயிட்டுருக்கேன்னா அதுதான் அந்த வழியால் தான் மக்களை மகிழ வைக்க அப்பாவுக்கு அது ஒரு ஆசையாயிடுச்சு. இது சினி சாங்ஸில் வந்து அதுவும் மகிழ் தான், அவங்க அது தப்பு இல்லை. ஆனால் ஒரு கச்சேரி போகும்போது எல்லாரும் எல்லா அப்பா விரும்பி கேட்பாங்க. நீங்கள் சொல்கிற டைமில் முகூர்த்தம் வச்சுக்கலான்னு கேட்பாங்க. அதனால் அப்பா மேலே ஒரு மாயவரம் பக்கம் ஒரு சைடு புஞ்சைன்னு ஒரு அப்பா நீங்கள் சொல்கிற தேதியில் தான் முகூர்த்தம் வைப்பான்னு அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் அப்பாவுக்குமே அது ஒரு ஈர்ப்பாயிடுச்சு. நம்ம இவங்கள விட்டு நம்ம ஏன் போகணும்னு எல்லா டைம் இப்போ கும்பகோணம் மாயவரம் எல்லா கச்சேரி போனாலும் அப்பா வந்து நீங்கள் தான் வரணும், இல்லைன்னா வேணாம் எனக்கு கச்சேரி வேணான்றுவாங்க.
சின்ன வயசுலேருந்து மியூசிக் வந்து உங்கள் கூடயே ட்ராவல் ஆயிருக்குல்ல, எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் அது?
என் லைஃப்பில் இது இப்போ நான் அடுத்த யாருன்னு காமிக்கிறதுக்கான இதுதான். என்னோட நான் யாருன்னு சொல்ல வைக்கிற ஒரு இது இன்ஸ்ட்ருமெண்ட்னா ஐ மீன் இப்போ nadhaswaram போயிட்டுருக்கு. இப்போ வோக்கல்னா அப்படி தான் போயிட்டுருக்கு. சின்ன வயசுலேயே நான் வந்து விளையாடலாம் அம்மா விட மாட்டாங்க. ஏன்னா நீ இதை தெரிஞ்சுக்கூடான்னு விடுவாங்க. அப்பா கொஞ்சம் இதாக இருக்கும். அப்பா பார்த்தேன், அப்பா வந்து நல்லா கொஞ்சம் வித்வான், அவங்க பெரிய ஆள் அவங்க அப்பா வந்து. அதனால் சரி நம்ம அந்த பேர் வாங்குவோம் தான் நம்ம என்ன பண்ணோம், சரி ஓகே நம்மளால ஏன் முடியாதுன்னு அப்புறமேட்டு தான் நான் இன்ட்ரெஸ்டே எனக்கு வந்தது. சொல்லப்போனால் 12th முடிச்சதுக்கப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்டே வந்தது.
நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்பா வந்து நிறைய வந்து கல்யாணத்துலலாம் வாசிப்பார், முகூர்த்தமே இது பண்ண அந்த முகூர்த்தத்தில் வாசிப்பாங்களா, கல்யாணத்தில் மீனா nadhaswaram வாசிப்பாங்களா, அதோட ஸ்பெஷாலிட்டி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அது எப்படின்னா நல்லா வாசிக்க தெரிஞ்சவங்க வாசிங்கன்னா அப்பா வந்து டைவர்ஸே ஆகலை.
ஓ,
அப்போல்லாம் வந்து நல்லா பிரியவே இல்லை அவங்களாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நல்லா ஏன்னா நல்ல முகூர்த்த டைமில் நல்லா வாசிப்பு இருக்கும். தவில்காரங்க நாசுரக்காரங்க முறைப்படியே வாசித்தவங்க தான். அதனால தான் அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஏன்னா இதால தான் அந்த நல்ல காரியமும் கொஞ்சம் நல்லா நடக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் கற்றுக்க ஆரம்பித்தவொடனே எல்லாம் போய் வாசிக்கிறதுனால அந்த இதுவே விட்டுறாங்க. அந்த சுபகாரியங்களுமே ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் இப்போ எல்லாருமே டைவர்ஸ் ஆகிறாங்கன்னு எங்கள் சார் சொன்னாங்க. ஆனால் அதுவும் கொஞ்சம் அப்படி கரெக்டாக தான் இருந்தது. எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு.
கரெக்டாக இருந்ததுல நான் கரெக்டாக அந்த ட்ரம்ஸும் கேட்குது. எங்களுக்கு வந்து பெருசாக அந்த nadhaswaram இன்ஸ்ட்ருமெண்ட் பற்றி பெருசாக தெரியாது. அதை பற்றி ஒரு நாலேஜ் கொடுங்களேன் எங்களுக்கு. அதோட ஸ்பெஷாலிட்டி ஆகட்டும், அதோட வரலாறு ஆகட்டும், அதை பற்றி.
nadhaswaram ஃபஸ்ட்டு எப்படின்னா ராஜவாத்தியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாசிக்கிற ஃபஸ்ட்டு ஒரு கஷ்டமான வாத்தியனாலே அது nadhaswaram மட்டும்தான். ஏன்னா இதில் இந்த 7 சுரம் மட்டும்தான் எல்லாத்துக்கும் மொத்தம் எனக்கு இப்போ கூட நான் இன்னைக்கு தியரி படித்தேன், 22 சுரம் இருந்தது.
ஆ
22 சுரத்தில் நம்ம காதில் கேட்கறது மட்டும்தான் நம்ம வாசிக்க முடியும்னு சொன்னாங்க. இப்போ அப்போ 22 சுரம் போய் இப்போ எங்களுக்கு வந்து 12 சுரமாக தான் வந்து நிற்கிது. ஏன்னா நம்ம இப்போ எல்லாமே காதில் வந்து டெசிபிள் எல்லாமே குறைஞ்சிருச்சு. நீங்கள் நல்லா தூங்கி பார்த்து நீங்கள் தூங்கும்போது நீங்கள் கிளாக் சவுண்டு நல்லா கேட்கும். இப்போ இந்த சவுண்டில் டெசிபிள்ஸ் அந்த கிளாக் சவுண்ட் கேட்குதா பாருங்க, கேட்காது. ஏன்னா நம்ம காது அவ்வளோ இதாகிடுச்சு. ஏன்னா அப்போ வந்து 22 சுரம் இருந்தது. சாரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரே ச. இது சொல்ல போனால் 7 சுரம் தான். சா டு மேல் சா அந்த சஜ்ஜம் இல்லாமல் சரிகம் பனிசா தான் வரும். அந்த பதனிசாக்குள்ள இவங்க வந்து அந்த சாவும் பாவும் அசையாத சுரம்.
ம்
மீதி எல்லா சுரமும் 4 4 சுரமாக இருந்தது. இப்போ வந்து அது எல்லாமே குறைஞ்சி 3 3 தான் இருக்குது. அதனால் எங்கள் சார் சொன்னாங்க, இதை ராஜவாத்தி இந்த இதில் தான் நான் அந்த நாலோட சவுண்டுமே நான் காமிக்கணும்.
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பக்கா தமிழ்நாட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ல one of the instrument nadhaswaram.
Nadhaswaram.
எது விதத்துல இதுக்கான மரியாதையும் இந்த ரெஸ்பெக்டும் வந்து பல பேரால, not everybody, lot of people வந்து அது கம்மியாக அது.
ஆமாம் ஆமாம். எப்படின்னா அது கொஞ்சம் இந்த 2K kids வர ஆரம்பிச்சதுலேருந்து அது அந்த கொஞ்சம் அந்த ஜெனரேஷன் வர ஆரம்பிச்சதுலேருந்து அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது போக ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட்லாம் மேரேஜில் வந்து வைப்பாங்க, அப்புறமேட்டு அது கொஞ்சம் டிஜேவாக ஆரம்பிச்சது. அப்புறம் எல்லாருமே என்ன சொன்னாங்க, டிஜேவே இருக்கட்டுமே, எதுக்கு nadhaswaram வைக்கணும் அப்படின்னு ஒரு பொழுதுபோக்காக ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஒரு சினி சாங்ஸில் ஒரு nadhaswaram பீஜம் வந்தால் அதெல்லாம் கொண்டாடுறாங்க. அப்படிதான்.
நல்லா பாட்டு பாடுறீங்க, நல்லா வாசிக்கவும் சரிங்க. ஸோ எங்களுக்கு ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு பைட் கொடுத்து ஒரு இன்ஃபியூஷன் மாதிரி கொடுக்க முடியுமா?
சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்த நியாயமா நியாயமா, காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன, மௌனமா மௌனமா.
இந்த ஃபீல்டுக்கான வந்து வருமானம் ரொம்ப கம்மியாக தானே இருக்கும். மேபி நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருக்கலாம். இதுக்கான மதிப்பு கொடுக்குறாங்களா?
இல்லை, எல்லா இடத்துலையும் கொடுக்கறது இல்லைங்க. சில இடத்துல வந்து இது மதிப்பாங்க. nadhaswaramனா அவங்க எல்லாருமே மதித்து, இப்போ கச்சேரி போனால் கூட எங்களை மதித்து எங்களுக்காக ஜமக்காலம் அதுக்காக இடம் மண்டபத்தில் கூடமே சில மகள் ஆள் கூட எல்லாம் ஸ்டேஜ் மாதிரி இருக்கும். சில ஸ்டேஜில் எங்கள் சில மண்டபத்தில் எதுவுமே இருக்காது. அங்கே நாங்கள் எடுத்துகிட்டு போகிற ஸ்டால்வியில் தான் நாங்கள் உட்காந்து வாசிப்போம். அதனால் எல்லாரும் அதை எல்லாம் மறக்கிறாங்க. எப்படின்னா இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லையே, ஒரு முகூர்த்தத்துக்கு வராங்க, சத்தம் அவங்க சவுண்டு கேட்டால் போதும் அப்படின்னா எல்லாரும் வச்சு இதுக்கான வருமானம் அதெல்லாம் எல்லாமே குறையுது. இது அவங்க மதிச்சாதானே நமக்கு அதிகமாக கொடுப்பாங்க. யாரும் மதிக்காதப்போ நம்ம, ஆனால் மதிக்கிற இடத்துல நம்ம கேட்டால் நம்ம சொல்கிறத விட அவங்க அதிகமாக தருவாங்க. நமக்குமே எல்லாமே கஷ்டம் இல்லாமலாம் இல்லை. இதோட இது வந்துட்டோன்னா நாங்கள் இதுதான் நினைப்போம். எல்லாம் ஒரு மியூசிக்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இது வந்தீங்கன்னா இதை மட்டும் தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கான நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வாசிச்சதை நாங்கள் கேட்கவே இல்லையே, நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வாசிச்சுட்டு போங்க, நமக்கான நம்ம வேறு பிளான் வச்சுருப்போம், உங்க இப்போ போய் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு நம்மளோட இதை எல்லாமே அவங்களே ஜட்ஜ் பண்ணிவிடுவாங்க. எப்படின்னா ஒரு மியூசிஷியனாக இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த இப்போ கர்நாடிக் வோக்கலில் வந்து ஒரு கச்சேரி மாரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி nadhaswaram ஆர்டிஸ்ட்டுக்குமே ஒரு சபானுக்கு நீங்கள் அது ஒரு இடத்த கொடுத்தாங்கன்னா nadhaswaram ஆர்டிஸ்ட் எல்லாருமே இதை பார்த்து சரி ஓகே இது வளருதுன்னு நினச்சி எல்லாருமே இதை கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. நான் இப்போ சின்ன வயசில் நான் காலேஜெல்லாம் போகிறதுனால அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, முகூர்த்தம் அங்கே லேட்டாகிறதுனால அப்பா என்ன சொல்லுவாங்க, இந்த கஷ்டங்கள்லாம் நீ படாத, நீ ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடு, அப்போ தான் உனக்கான ஒரு இது கிடைக்கும், நீ அழகாக மாதம் நீ அழகாக போனேன்னா உனக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால உனக்கு இதாகிடும். அப்பாவுக்கு இப்போ last week last month accident ஆச்சு, வண்டியில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிட்டு. ஆனால் அப்பா அப்பயும் என்ன பண்ணாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகாமல் கச்சேரி தான் போனாங்க. அதனால் அப்பா என்ன சொன்னாங்க, இந்த கஷ்டம்லாம் நீ பட வேணாம், வாசிக்கிறியா கச்சேரி நல்லா படித்து ஒரு நல்ல ஜாப் போயிடு, கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடு, அப்படி போய்க்கலாம். ஏன்னா நம்ம இதில் கஷ்டங்க நான் பட்டுட்டேன், தாத்தா பட்டுட்டாங்க, தலைமுறை தலைமுறையாக அது பட தேவையில்ல, நீ இதை பண்ணிக்கோ. ஆனால் சின்ன வயசில் அப்பா என்ன சொன்னாங்கன்னா, ஏன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது நான் ஒரு 6th படிக்கும் போதெல்லாம் அப்பா கச்சேரி கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ தவில்காரங்க கேட்பாங்க, ஏன் இந்த பையனை சின்ன பையன் தான் ஏன் கூப்பிட்டு வரீங்கன்னு சொல்லும்போது அப்பா என்ன சொல்லுவாங்க, அவன் கஷ்டம் தெரியணும், அப்போ தான் அவன் செலவு பண்ணுறதுமே பார்த்து பார்த்து செலவு பண்ணுவான், அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறான்னு அவனுக்கு தெரியும்னு சொன்னார். இப்போ அப்பா அவே என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ இந்த கஷ்டம்லாம் நீ பட வேணாம், ஏன்னா இந்த கஷ்டம் நான் தாத்தாலாம் பட்டுட்டோம், நீ ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களுடைய இந்த nadhaswaram ஆட்களே இந்த மாதிரி தப்பெல்லாம் இவங்க பண்ணிடுறாங்க, அதனால வந்து இந்த கலைக்கே வந்து சில பல விஷயத்துல ரொம்ப அவமானமா இருக்குன்னா என்ன மாதிரி?
அதிகமாக இருக்குங்க. சில பேர் அதான் இப்போ வந்து குடிச்சிட்டு வாசிப்பாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணி வாசிப்பாங்க. அதனால் அது வந்து எப்படின்னா ஒரு கச்சேரிக்காரங்களுக்கு ஒரு இதாகிடும். இப்போ வாசிக்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த டைம் நாசுரக்காரங்க எல்லாருமே குடிச்சு வாசிக்கணும், அவங்களுக்கு நம்ம மேலே இப்போ சொல்லப்போனால் அது நீங்கள் சபால எல்லாம் வாசிக்காத காரணமும் அதுதான். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்க, நாசர் ஆர்டிஸ்டாலே எல்லாம் குடிச்சு தானே வாசிப்பாங்க, குடிக்காமல் வாசிக்கிறவங்க இருக்காங்க, நான் அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அவங்களால இப்போ நல்லா வாசிக்கிறவங்களுக்கும் கெட்ட பேர் ஆகிடுது.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு செக்மெண்ட் விளையாட போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்டு செக்மெண்ட். ஓகே, ஸோ என்னன்னா நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்வேன், அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு பாட்டு வாசிக்கணும். ஃபஸ்ட்டு சுச்சுவேஷன் வந்து நீங்கள் ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க, உங்கள் அம்மா அப்பாவும் உட்கார வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன பாட்டு வாசிச்சு காட்டுவீங்க? வீட்டுக்கு நீங்கள் வந்து ஒரே பையனோ, ரொம்ப செல்லமோ?
இல்லை 4 பேர், அக்கா, 2 அக்கா, நானும் தம்பி இருக்கோம்.
ஓ,
எப்படின்னா எங்கள் 4 பேருமே அம்மா தான் ரொம்ப இது பண்ணுவாங்க, கேர் எடுத்துப்பாங்க. எப்படின்னா ட்ரெஸ்ஸிங்ஸ்லேருந்துமே எல்லாமே அம்மா தான் பார்ப்பாங்க. மொபைல்லேருந்து எல்லாமே அம்மா தான், இந்த மொபைல் நல்லா மொபைல் இருக்குது வாங்கிக்கோ, எல்லாமே அம்மா தான் சொல்லுவாங்க. என்னென்னா நான் குழந்தையா இருக்கும்போது அம்மா வந்து எனக்கு முன்னாடி 2 அக்கா, அதனால் பையன் பிறக்கணும்னு எல்லாருக்குமே ஆசை. ஆனால் நான் பிறந்தது அம்மா என்ன பண்ணாங்கன்னா எடைக்கு எடைக்கு வந்து காயின்ஸ் வைக்க நம்ம இது பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் தராசில் வந்து காயின்ஸு, ஒரு பக்கம் நான். அப்பயே நான் 6.5 கிலோ 8 கிலோ தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ரொம்ப காயின்ஸ். அதான் அம்மா வந்து எப்படின்னா ரொம்ப என்னை ரொம்ப என் மேலே மட்டும் ஆசையாக இருப்பாங்க. நான் சென்னையில் வந்து கஷ்டப்பட்டேன். எப்படின்னா ஃபஸ்ட்டு நான் வரும்போது நான் தனியாக ரூம்மேட் தான் தங்கியிருந்தேன். அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னடா இது, எப்படா இதுக்கப்புறம் நம்ம 4 வருஷம் 3 வருஷம் எப்படா இங்கே படிப்போம், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்படின்னு இருக்கும்போது நான் எனக்கு இங்கே ரொம்ப ஃப்ரெண்டாக நான் ஒருத்தவன், அவன் பேர் எபி தீபக். அவனும் என் கூட தான் வந்தான். அவன் என் காலேஜ், நானும் அவனும் ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட்டு, ரூம்மேட் எல்லாமே நாங்கள் தான். நாங்கள் ஃபஸ்ட்டு இருக்கும்போது எங்களுக்கு சென்னையில் யாருமே தெரியாது எங்களுக்கு. அவன் எப்படி வந்தான்னா, அவங்க கர்நாடிக் மியூசிக் நினச்சி வரல, அவன் சினி மியூசிக் நினச்சி வந்தான். அவனுக்கு ஒன்றுமே புரியல. நானும் அவன்லாம் சரி ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். எனக்கும் ஏன்னா மைண்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அவனும் ஒரு மைண்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டும் ஒன்றா சேர்ந்துட்டோம். எங்களுக்கு ரூமு போனால் நான் அழுதுகிட்டே இருப்பேன், என்னடா தனியாக இருந்துட்டோமே நான் அழுதுட்டு இருப்பேன். ஏன்னா அப்படின்னு இருக்கும்போது நாங்கள் டீ கடையில் தான் நாங்கள் தங்குவோம். எப்படின்னா நாங்கள் 12 மணி தான் தூங்குவோம், 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் நாங்கள் எழுந்துடுவோம். ஆனால் காலேஜும் போவோம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
Okay, coming back to the segment. இப்போ வந்து ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸை பற்றி நிறைய பேசுவீங்க. ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் ஃப்ரெண்டை பார்க்குறீங்கன்னா என்ன பாட்டு பாடுவீங்க? நைஸ். இப்போ அடுத்தது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபியூஷன் ட்ரை பண்ணலாம். வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வாசித்த ஒரு பிஜிஎம்மாக இருக்கட்டும், நம்ம வந்து இப்போ வந்து nadhaswaram வச்சு வாசிக்கலாம்.
புன்னகை மன்னனில் வந்து ilayaraja சார் வந்து ஒரு ட்ராக் வரும், ஒரு வயலின் பீஜம் வேணாம், அது வேணால் எனக்கு வாசிக்கணும்னு ஆசை. நீங்கள் சொன்னாலும் வேணால் நான் அது வேணால் ட்ரை பண்ணுறேன்.
ஓகே.